வணக்கம் மக்களே, நடிகர் ரோபோ சங்கரை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான காமெடி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று பிரபலமானவர் தான் நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள். இந்த நிகழ்ச்சிகளில் இவருக்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து தமிழ் சினிமாவில் காமெடி நடிகராக பிரபலமடைஞ்சாங்க. இதில் முக்கியமாக நடிகர் தனுஷுடன் மாரி, விஷாலுடன் இரும்புத்திரை உள்ளிட்ட படங்கள் இவருக்கு நல்ல வரவேற்பு பெற்று இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதனிடையே நடிகர் ரோபோ சங்கருக்கு சில நாட்களுக்கு முன்னாடியே மஞ்சட்காமாலை பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்துட்டு இருந்தாங்க. இதனால் சினிமாவில் நடிப்பதை வெகுவாகவே குறைச்சிக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இதுக்கப்புறமா உடல்நலம் தேறி மீண்டும் சினிமாவில் ஆக்டிவாக நடித்து வந்துட்டு இருந்தாங்க. நடிகர் ரோபோ சங்கருக்கு நேற்று திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து அவரோட உறவினர்கள் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அவருக்கு என்ன பிரச்சனை என்ற விவரம் எதுவும் வெளியாகாமலே இருந்துச்சு. இந்த நிலையில் உடல்நலக் குறைவால் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நடிகர் ரோபோ சங்கர் இன்று சிகிச்சை பலனின்றி காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது அவருடைய வயது நாற்பத்தாறு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.